உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் சனி சேர்க்கை இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சூரியனும் சனியும் உங்களோட ஜாதகத்தில் ஒரு ராசி கட்டமில் வந்து சேர்ந்து இருக்கும். அது கூட வந்து மற்ற கிரகங்கள் வந்து சேர்ந்து இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் வந்து வேறுபடும். சூரியனும் சனியும் மட்டும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இந்த பலன் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே மேட்ச் ஆகும். வேறு கிரகங்களோட சேர்ந்து இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகிற பர்சன்டேஜ் வந்து கம்மியாக தான் இருக்கும். சூரியன் சனி சேர்க்கை வந்து உங்களோட ஜாதகத்தில் எந்த ராசியில் இருக்குது, அதே மாதிரி சூரியன் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, சனி எந்த நட்சத்திரத்தில் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்தும் பலன்கள் வந்து வேறுபடும். சூரியனும் சனியும் ஒரே கட்டத்தில் இருந்தாலும் அது வந்து அருகில் இருக்கா இல்லை தூரத்தில் இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க முடியும். அதை பொறுத்தும் பலன்கள் வந்து வேறுபடும். உங்களோட ஜாதகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகமும் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது அப்படின்னும் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி டிகிரியும் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, ஒவ்வொரு கிரகமும் எந்த டிகிரியில் வந்து இருக்குது அப்படிங்கிறது. அந்த டிகிரி ரெண்டு டிகிரிக்கும் சூரியனோட டிகிரிக்கும் சனியோட டிகிரிக்கும் எவ்வளோ வந்து வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த ரெண்டு கிரகமும் எவ்வளோ அருகில் இருக்குது இல்லை எவ்வளோ தொலைவில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம இந்த சேர்க்கைக்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரியனுக்கும் சனிக்கும் நடுவில் எந்த பந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சூரியன் வந்து சனியோட அப்பா, சனி வந்து சூரியனோட மகன். என்னதான் அப்பா பையனாக இருந்தாலுமே சூரியனும் சனியும் வந்து எதிரிகள் தான். இந்த அமைப்பு வந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் இடையில வந்து சில பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு இல்லை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் பேசாமல் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சூரியனை வந்து நம்ம எப்படி குறிப்பிடலாம் அப்படின்னா வெளிச்சம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சூரியன் கிட்ட இருந்து தான் நமக்கு டெய்லி வெளிச்சம் வந்து கிடைக்கிது. அதே மாதிரி சனியை எப்படி குறிப்பிடலாம் அப்படின்னா இருட்டு அப்படின்னும் வந்து சொல்லலாம். சூரியன் வந்து எதை குறிக்கும் அப்படின்னா உங்களுடைய இமேஜ், உங்களுடைய அடையாளம், உங்களுடைய பவர் என்ன, உங்களுடைய லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் இதெல்லாம் வந்துட்டு சூரியன் தான் குறிக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியன் வந்து வலுவாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். நீங்கள் ஒர்க் பண்ணாலுமே அங்கே வந்து உங்களுக்கு கீழே நிறையா பேர் வந்து வேலை செய்வாங்க. இல்லை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் தான் வந்து பிஸ்னஸில் ராஜாவாக வந்து இருப்பீங்க. உங்களுடைய பிஸ்னஸில் சூரியன் வந்து ராஜா மாதிரி, சரிங்களா? இதே மாதிரி சனி எப்படி குறிப்பிடலாம் அப்படின்னா சனி வந்து ரொம்ப கடின உழைப்பாளி, அதே மாதிரி ரொம்ப அறிவாளியான கிரகம். சனியோட ஒர்க்கிங் ஸ்டைல் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ சூரியன் வந்து ராஜா மாதிரின்னு சொன்னேன் இல்லையா, சனி எப்படி வந்து உழைப்பாங்க அப்படின்னா மற்றவங்களுக்காக உழைக்கிறது, மற்றவங்களுக்கு கீழே உழைக்கிறது, இல்லைன்னா மற்றவங்க கூட சேர்ந்து வந்து உழைக்கிறது. இதுதான் வந்து சனியோட உழைக்கிற விதமாக இருக்கும். அதே மாதிரி சனி வந்து ஒரு காமனாக இருக்க பீப்புள் இல்லைன்னா அண்டர் ப்ரிவிலேஜ்டு பீப்புளெல்லாம் வந்து குறிக்கும். உங்களோட சுய ஜாதகத்தில் சனி வந்து வலுவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அண்டர் ப்ரிவிலேஜ்டு பீப்புளுக்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுவீங்க. அவங்க வாழ்க்கையில் வந்து ஏதாவது உயர்வு வர்றதுக்கான சேவைகளெல்லாம் நீங்கள் வந்து செய்வீங்க. உங்களுக்கு வந்து அதில் விருப்பமும் இருக்கும். சூரியனும் சனியும் வந்து சேர்ந்து இருக்கிறப்போ நீங்கள் வந்து உங்கள் ஹெல்த்தை வந்து ரொம்ப நல்லா டேக் கேர் பண்ணி வந்து பார்த்துக்கணும். ஏன் அப்படின்னா சூரியன் வந்து ஹெல்த்தை வந்து குறிக்கும், சனி வந்து நோயை வந்து குறிக்கும். அதனால நீங்கள் வந்து கரெக்டாக தூங்கணும், கரெக்டாக சாப்பிடணும். என்ன சாப்பிட்றோம், அது நமக்கு ஒத்து வருமா அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து சாப்பிடணும். நீங்கள் எக்ஸசைஸும் வந்து ரெகுலராக பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. நீங்கள் வந்துட்டு உங்கள் லைஃப்பில் ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸாக இல்லாமல் இருந்தாலுமே ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் நீங்கள் வந்து ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸாக வந்து இருப்பீங்க. உங்கள் உடம்ப வந்து நீங்கள் நல்லா கவனித்து பார்த்துப்பீங்க. நீங்கள் வந்து உங்கள் கெரியரில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை வந்து அடையிறக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து எப்போ நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு சூரிய திசை இல்லைன்னா சனி திசை, சூரிய புத்தி இல்லைன்னா சனி புத்தி நடக்கிறப்போ உங்கள் கெரியரில் நீங்கள் நல்லா டெவலப் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. நீங்கள் வந்து கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறக்கான வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமாக இருக்குது. எவ்வளோ பெரிய பொறுப்பாக இருந்தாலும் அதை வந்து வெற்றிகரமாக எடுத்து நடத்தி முடிக்கிற திறன் வந்து உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இதெல்லாம் வந்து பண்ணவே முடியாது, ரொம்ப கஷ்டம் அப்படின்னு வந்து சொல்கிற விஷயத்த கூட நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து பண்ணுவீங்க. ஏன்னா சனி கிரகம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே கான்ஸ்டண்ட்டாக வந்து உழைச்சிட்டே இருக்கிறது தான் சனியோட வந்து வேலை. அதனால மற்றவங்க வந்து நினப்பாங்க இதெல்லாம் போய் யாருனாலையாவது பண்ண முடியுமா அப்படின்னு. ஆனால் அந்த மாதிரி விஷயத்த கூட நீங்கள் வந்து உங்களோட ஹார்ட் ஒர்க்னால பண்ணுவீங்க. நீங்கள் வந்து இயற்கையாகவே ரொம்ப பொறுப்பானவங்களாக இருப்பீங்க. உங்களோட ஜாதகத்தில் சூரியன் சனி சேர்க்கை வந்து எந்த கட்டத்தில் இருக்கோ அந்த கட்டத்தை பொறுத்து உங்களோட பொறுப்புகள் வந்து வாழ்க்கையில் இருக்கும். நீங்கள் வந்து மற்றவங்களுக்காகவே உங்கள் வாழ்க்கையில் வந்து நிறையா வந்து உழைப்பீங்க. சின்ன வயசுலேருந்தே நீங்கள் வந்து மற்றவங்களுக்காகவே எல்லா விஷயத்தையும் பண்ணி பண்ணி தான் வந்து வளர்ந்தே இருப்பீங்க. உங்களை பற்றி வந்து நீங்கள் யோசிக்க மாட்டீங்க, இல்லை உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத கூட நீங்கள் வந்து யோசிக்கவே மாட்டீங்க. ஒரு சர்டைன் ஸ்டேஜ் வரைக்கும் உங்கள் லைஃப்பில் நீங்கள் வந்து அந்த மாதிரி தான் வந்து வளருவீங்க. உங்களுக்கு வந்துட்டு உங்களோட ஒர்த் என்ன அப்படின்னு வந்தும் தெரியும். உங்களை பற்றி நீங்கள் வந்து நல்லா தெரிஞ்சும் வச்சுருப்பீங்க. உங்களால் என்ன பண்ண முடியும், பண்ண முடியாது, அந்த மாதிரி உங்களை பற்றின புரிதல் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். 30 வயசுக்கு மேலே, 34 வயசு அந்த மாதிரி அதுக்கு மேலே தான் நீங்கள் வந்து உங்களை பற்றி வந்து கொஞ்சம் யோசிப்பீங்க வாழ்க்கையில். அது வரைக்கும் வந்து நீங்கள் மற்றவங்களுக்காகவே வந்து எது பண்ணுறதுனாலுமே பண்ணியிருப்பீங்க. உங்கள் ஃபேமிலியாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஒர்க் பண்ணுற கம்பெனிக்காக இருக்கலாம், அது வந்து எதுவாக வேணாலும் இருக்கலாம். அது வந்து உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும்.
இல்லை நீங்கள் வந்து போலீஸ் ஆஃபீஸராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நம்மளோட நாட்டுக்காக வந்து உழைச்சிருப்பீங்க. நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கை ஃபுல்லாகவே ரொம்ப டியூட்டிஃபுல்லாக வந்து இருப்பீங்க. உங்களுக்கு என்ன கடமை இருக்கோ அதை நீங்கள் வந்து ரொம்ப கரெக்டாக வந்து பண்ணிகிட்டே இருப்பீங்க. உங்களுடைய ஜாதகத்தில் சனி வந்து கம்மியான டிகிரியில் இருக்கா இல்லை சூரியன் வந்து கம்மியான டிகிரியில் இருக்கா அப்படிங்கிறத பொறுத்து உங்களோட பலன்கள் வந்து வேறுபடும். எந்த கிரகம் வந்து கம்மியான டிகிரியில் வந்து இருக்கோ அந்த கிரகம் தான் வந்து ஆதிக்கம் வந்து செலுத்தும். அந்த கட்டத்தில் என்னதான் இந்த ரெண்டு கிரகமும் சேர்ந்து இருந்தாலும் சூரியன் வந்து இப்போ கம்மியான டிகிரியில் இருக்குது அப்படின்னா சூரியனுக்கு தான் வந்து பவர் வந்து அதிகமாக இருக்கும் அந்த சேர்க்கையில். இப்போது உங்களுடைய ஜாதகத்தில் வந்து சனி வந்து கம்மியான டிகிரியில் இருக்குது, லோவஸ்ட் டிகிரியில் இருக்குது சூரியனை விட அப்படின்னா என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங்கான ஒரு பர்சனாக இருப்பீங்க. ரொம்ப கடினமாக வந்து உழைப்பீங்க. ரொம்ப நேரம் அதே மாதிரி உழைப்பீங்க. நீங்கள் எந்த வேலை பண்ணாலும் அதை வந்து ரொம்ப ஆர்கனைஸ்டாக ரொம்ப டிசிப்ளின்டாக வந்து பண்ணுவீங்க. நீங்கள் வந்து உங்களை யாரும் பாராட்டணும் அப்படின்லாம் எதிர்பார்க்கவே மாட்டீங்க. உங்களுக்கு வந்து ஈகோலாம் இருக்காது. உங்கள் வேலை என்னமோ நீங்கள் வந்து அதை பண்ணிகிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கு வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்க, மற்றவங்களுக்காக நீங்கள் வந்து சேவையும் செய்வீங்க. ஆனால் அவங்கக்கிட்ட இருந்து பதிலுக்கு நீங்கள் எதுவுமே எதிர்பார்க்க மாட்டீங்க. இதே சூரியன் வந்து உங்களுக்கு கம்மி டிகிரியில் இருக்குது சனியை விட அப்படின்னா நீங்களும் வந்து உங்களோட டியூட்டி என்னவோ அதை வந்து கரெக்டாக வந்து பண்ணுவீங்க. ஆனால் நீங்கள் என்ன டியூட்டி பண்ணுறீங்களோ அதில் வந்து நீங்கள் லீடராக இருக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வந்து உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி உங்கள் டியூட்டியை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதை எல்லாரும் பாராட்டணும் அப்படின்னும் நீங்கள் வந்து எதிர்பார்ப்பீங்க. அப்படி வந்து உங்களை யாரும் பாராட்டலை அப்படின்னா உங்களுக்கு வந்து அது ரொம்ப எரிச்சல் வரும், இல்லைன்னா கோபம் வரும், அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் டியூட்டியை விட்டு விலகவும் முடியாமல் அதை முழு மனசாக பண்ணவும் முடியாமல் வந்து இருப்பீங்க. உங்களோட அருமை வந்து யாருக்கும் தெரியலை, இல்லைன்னா நீங்கள் பண்ணுற ஒரு விஷயத்துக்கு வந்து உங்களை பாராட்டலை அப்படின்னா இருந்தாலும் நீங்கள் வந்து உங்கள் டியூட்டியை விட்டு விலகாமல் உங்கள் டியூட்டியை வந்து நீங்கள் செய்வீங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நீங்கள் வந்து அதை செய்வீங்க. இந்த வீடியோவில் சூரியன் சனி சேர்க்கைக்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். வேறு கிரகங்களின் சேர்க்கை பலன் வேணும் உங்களுக்கு அப்படின்னா என்ன கிரகங்களின் சேர்க்கை பலன் வேணும் அப்படிங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்னால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன்.